வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE. கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக farmland தேடி இருக்கிறவங்களுக்கு இந்த property ஒரு சூட்டபிளான property யாக இருக்குங்க. சரியாக இந்த property யோட அளவு பார்த்துட்டிங்கன்னா 34 சென்ட்டுங்க. கோயம்புத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேங்க ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த property எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒத்தக்கால் மண்டபங்க. மலுமிச்சம்பட்டி தாண்டி டுவார்ட்ஸ் பொள்ளாச்சி ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்க ஒத்தக்கால் மண்டபங்க. ஒத்தக்கால் மண்டபமுக்கு மேற்கு சரியாக 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. அதுவும் நல்ல ஒரு red soil property ங்க. 34 சென்ட்டுங்க. பட்ஜெட்டுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. சொல்லும் விலையாக பார்த்துட்டிங்கன்னா இந்த property க்கு ஒரு சென்ட்டுக்கு 1,35,000 சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலை அனுசரிப்பு இருக்குதுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. KINATHUKADAVU ஏரியாவிலேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்டாகவே பார்த்துட்டிங்கன்னா சென்ட் 1.5, 1.75, 1.30 அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. நல்லா red soil property ங்க. ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸ் மாதிரி வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு investment டுக்கு இந்த property உங்களுக்கு நல்ல ஒரு lowbudget னு கூட சொல்லலாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்டை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி தரேங்க. கால் பண்ணுங்கள், பேசி.